ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 503. வங்கார மார்பிலணி, சிந்து பைரவி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
வங்கார மார்பிலணி தாருடைய கோடசைய கொண்டார மாலை குழலாரமோடு தோற்புரள வங்கார மார்பிலணி தாருடைய கோடசைய கொந்தார மாலை குழலாரமோடு தோள் புரள பண்காதில் போல கதிர் போல ஒளி வீசையிதழ் மலர் போல வன்காதில் போல கதிர் போல ஒளி வீசையிதழ் மலர் போல மஞ்சாடு சாப்பனுதல் வளநய வேல்விழிகள் கொந்தார போத கிளியாக நகை பேசியுற மஞ்சாடு சாப்பனுதல் வளநய வேல்விழிகள் கொந்தார மோத கிளியாக நகை பேசியுற வந்தாரை வாரும் திருநீ உறவே ஆசை மயல் இடுவாக வந்தாரை வாரும் திருநீர் உறவே ஆசை மயல் இடுவாக சங்கால சூது கொலைகார குடிகேட சுழல் சிங்கார தோழ பண ஆசையுள ஜாதி மாதர் சங்கால சூது கொலைகார குடிகேட சுழல் சிங்கார தோழ பண ஆசையுள ஜாதி சிலர் சண்டாள சீகி அவர் மாய வலையோடடியல் உழலாமல் சண்டாள சீகி அவர் மாய வலையோடடியல் உழலாமல் சங்கோதை நாதமோடு குறி வெகமாய இருள் வெண்கோட கூற அழல் வீச உபதேசமது. சங்கோதை நாதமோடு குறி வெகமாய இருள் வெண்கோட ஆடமூல அழல் வீச உபதேசமது தன்காதிலோதி இருபாதமல சேர அருள் புரிவாயே. தன்காதிலோதி இருபாதமல சேர அருள் புரிவாயே. சிங்கார ரூப மயில் வாகன நமோ நமென கங்கா குமார சிவதேசிக நமோ நமென சிங்கார ரூப மயில் வாகன நமோ நமென கங்கா குமார சிவதேசிக நமோ நமென சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமென திருதோதை சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமென திருதோதை சிந்தான ஜோதி கதி வேலவ நமோ நமன கந்தாள வேணி குருவானவ நமோ நமன ஜோதி கதி வேலவ நமோ நமன கந்தாள வேணி குருவானவ நமோ நமன திசூரதாய் மலை தூள் பட வைவேலுது முருகோனே. திசூர ஆழி மலை தூள் பட வைவேலை விடு முருகோனே. இங்கீத வேத பிரமாவை விழமோதி ஒரு பெண் காதலோடு வனமேறி வழி நாயகியை இங்கீத வேத பிரமாவை விழமோதி ஒரு பெண் காதலோடு வனமேறி வழி நாயகியை இப்பான சேரி ரசமார் முலை விடாத கர மணிமார்பா தேனி ரசமார் முலை விடாத கர மணிமார்பா என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு சென்றாடு மேனி பிரகாச மகிழ்வேல் அழகோடு என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேலழகோடு என் காதல் மாலை மூடி ஆறுமுகவா அமர பெருமாளே. என் காதல் மாலை மூடி ஆறுமுகவா அமர பெருமாளே. சங்கோதை நாதமோடு குறிவெகு மாயை இருள் வெங்காட மூல அழகீச உபதேசமது. சங்கோதை நாதமோடு குறிவெகு மாயை இருள் வெங்காட மூல அழகீச உபதேசமது. தன் காதிலோதி இருபாதமலர் சேர அருள் புரிவாயே. தன் காதில் ஓதி இருபாதமலர் சேர அருள் புரிவாயே. என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேலழகோடு. தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேலழகோடு. என் காதல் மாலை மூடி ஆறுமுகவா அமர பெருமாளே. என் காதல் மாலை மூடி ஆறுமுகவா அமர பெருமாளே.
பாடல் எண் 503 வங்கார மார்பிலணி என துவங்கும் திருச்செங்காட்டங்குடி திருப்புகழ். வள்ளிமலை சுவாமிகளை ஆட்கொண்ட திருப்புகழ் உடைய தலம் திருச்செங்காட்டங்குடி. சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைக்கறி சமைத்து இறைவனுக்கு படைத்த தலம். அப்பரும் சம்பந்தரும் பரவிய தலம். கணபதீச்சரம் என்பது கோயிலின் பெயர். ருத்ராபதீஸ்வரர் திருக்குழல் நாயகி. முருகவேள் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் தேவியருடன் நின்ற கோலம் நன்னிலம் வட்டத்தில் திருப்புகலூர் அருகில் உள்ளது. வங்கார மார்பிலணி தாரொடு உயர் கோடசைய குந்தார மாலை குழல் ஆரமொடு தோள்புரள வன்காதில் ஓலை கதிர்போல ஒளி வீச இதழ் மலர் போல மஞ்சாடு சாப நுதல் வாளனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசி உற வந்தாரை வாரும் இரும் நீர் உறவு என ஆசை மயிலிடும் மாதர் சங்காளர் சூது கொலைகாரர் குடிகேடர் சுழல் சிங்கார தோழர் பண ஆசையுளர் ஜாதியிலர் சண்டாளர் சீச்சி அவர் மாய வலையோடு அடியேன் உழலாமல்.
தம்மை நண்ணி வந்தவர்களை வாரும் இரும் நீர் நமக்கு உறவினராயிற்றே என்றெல்லாம் ஆசை மயக்கத்தை ஊட்டுகின்ற பொது மாதர்கள், கெட்ட குணத்தை உடையவர்கள், இத்தகையோரது மாய வலைகளிலே அடியேன் சிக்கி அலையாமல் சங்கோதை நாதமோடு கூடி வெகு மாயை இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசமது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே. யோக வழியிலே கிடைக்கும் சங்க ஓசை ஒலியை தசநாதங்களை அனுபவித்து மிக்க மாயையாம் இருள் வெந்து ஒழிந்து போக மூலாக்னி வீசிட உபதேசத்தை எனது தன் காதில் குளிர்ந்த காதிலே ஓதி உனது இரண்டு பாதமலரை கூடும்படியான திருவருளை தந்தருளுக. சிங்கார ரூப மயில் வாகன நமோ நமென. அலங்கார உருவத்தோடு கூடிய மயில் வாகனனே அல்லது அலங்காரமான உருவத்தனே மயில் வாகனனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கந்தா குமார சிவ தேசிக நமோ நமென. கந்தனே குமரனே சிவனுக்கு குருமூர்த்தியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சிந்தூர பார்வதி சுத ஆகர நமோ நமென. செம்பொடி குங்குமம் அணிந்துள்ள பார்வதியின் சுத ஆகர பிள்ளையாய் அமைந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். விருதோதை என்று வெற்றி சின்னங்களின் ஓசை சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நமென. கடல் போல முழங்க ஜோதி ஒளி கொண்ட வேலாயுதனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கங்காள வேணி குருவானவ நமோ நமென. எலும்பாபரணனும் சடாமுடி உடையவனுமான சிவனுக்கு குருமூர்த்தியானவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று முழங்கவும் திண் சூரர் ஆழி மலை தூள்பட வைவேலை விடுமுருகோனே. வலிமை மிக்க சூரன் ஆதியரும் கடலும் எழுகிரி கிரௌஞ்சம் ஆகிய மலைகளும் பொடியாக வைவேலை கூறிய வேலை செலுத்தின முருகனே. இங்கீத வேத பிரமாவை விழ மோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வழிநாயகியை இன்பான தேனிரச மார்முலை விடாத கர மணிமார்பா. இங்கீத இங்கிதமான இனிமை வாய்ந்த வேதம் படித்த பிரம்மன் விழும்படி அவனை மோதியும் ஒப்பற்ற பெண்ணாகிய வள்ளிமேல் கொண்ட காதலோடு அவள் வசித்த திணைக்காட்டுக்குச் சென்று அந்த வள்ளி நாயகியின் இன்பமயமான தேன்போல இனிப்பதான கொங்கைகளை விடாத கரதலமும் அழகிய மார்பும் கொண்டவனே. என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகொடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமர பெருமாளே. எட்டு தோள் கொண்ட சிவபெருமான் ஆசையுடனே காதல் கரியை பிள்ளைக்கரியை உண்ட திருச்செங்காட்டங்குடி என்னும் தலத்தைச் சேர்ந்து ஒளி வீசும் மயில் மேல் அழகாக வீற்றிருந்து அடியேனுடைய ஆசையால் எழுந்த தமிழ்ப்பாட்டை அல்லது எனது தமிழ் மாலைகளை புனைந்தருளும் ஆறுமுகத்தனே தேவர் பெருமாளே, உபதேசத்தை எனது குளிர்ந்த காதிலே ஓதி உனது இரண்டு பாதமலரை கூடும்படியான திருவருளை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.